ரெடி. இப்போது தண்ணியை தொட்டு ஆ போட போகிறீங்க. கரும்பலகையில் போடுங்க பார்ப்போம். தண்ணி தொட்டு போடுங்க, அழகாக போடுங்க. போடுங்க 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 போடுங்க, சீக்கிரம் போடுங்க. யார் ஃபஸ்ட்டு போடுறாங்க பார்ப்போம். தண்ணி நல்லா கையில் தொடுங்க தண்ணி நல்லா, அப்போ தான் நிறைய தண்ணி. பாருங்க, கிருத்தி போட்டுட்டா. கிருத்திமா ஃபஸ்ட்டு போட்டாங்க. சீக்கிரம் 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 சீக்கிரம். பார்கவி என்ன பண்ணுறாங்க? டிராயிங் வரைகிறாங்க. ஓகே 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 ஓகே, போடுங்க, சீக்கிரம் போடுங்க. ஃபேன் காற்றுல அலைஞ்சிடுது. தண்ணி தொட்டுக்க, தண்ணி தொட்டுக்கம்மா. கிருத்திமா போட்டாங்க. Very good Krithi. ம்.